ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உன்மடி சேர்ந்தால் அத்தியாயம் முப்பத்தி ரெண்டு. அன்று காலை எழும்போதே நீயும் ரெடியாகு, நாம் இன்னைக்கு ஷாப்பிங் போகலாம். அரை நாள் ஆஃபீஸில் வேலை இருக்கு, முடிச்சிட்டு இவ்வளவு தூரம் திரும்பி வர வேண்டாம், அப்படியே போகலாம் என்றான். நைதிகையும் சந்தோஷமாக கிளம்பினாள். அவளுக்கும் அடுத்த வாரம் கல்லூரி திறக்கிறார்கள், அவளுக்கு வேண்டியதை வாங்கணும் என்று கிளம்பினாள். அவர்கள் அவர்களின் மெயின் ஆஃபீஸிற்கு தான் சென்றார்கள். முதன் முறையாக இப்படி பெரிய அலுவலகத்திற்குள் போகிறாள். எனவே சுற்றுமுற்றும் வேடிக்கை பார்த்தபடி தான் சென்றாள். அங்கே நிறைய கண்ணாடி தடுப்புகள், கம்ப்யூட்டர், ஏசி எல்லாம் இருந்தது. நிறைய பேர் ஒரு பெரிய ஹாலில் அமர்ந்து வேலை செய்து கொண்டு இருந்தார்கள். ஆங்காங்கே கண்ணாடி தடுப்புகள். நித்தியனை பார்த்த நொடி ஒரு அமைதி பரவியது. நித்தியன் தனி வழியாகத்தான் தன் அறைக்கு சென்றான். ஆனாலும் கண்ணாடி சுவர் வழியாக அவன் வருவது அனைவருக்குமே தெரியும். இவளை தான் யார் இவள் என்பது போல் பார்த்தார்கள். தன் அறைக்கு சென்றவன் அங்கே ஒரு புறம் இருந்த சோஃபாவில் அவளை அமரச் சொல்லிவிட்டு தன் வேலையை பார்த்தான். அவளும் ஃபோன் பார்த்து கொண்டு இருந்தாள். சற்று நேரத்தில் சுதன் உள்ளே வந்தான். அவனை கண்டதும் என்ன இது என்று நித்தியன் ஒரும அவன் கையில் இருந்த பேப்பரை பார்த்தவன், என்ன புதுசா கேட்கிற, எப்பவும் இப்படித்தானே செய்வேன், அப்பா இருந்தபோதே என்று அவன் தொடங்க, ஸ்டாப் it, என்கிட்ட அனுமதி வாங்காம நீ எப்படி இதை செய்யலாம்? உங்களுக்கு யார் இந்த அந்த உரிமையை கொடுத்தது? இதற்கு முன்னால் நீங்கள் என்ன வேணும்னாலும் செஞ்சிருக்கலாம். இப்போ நீங்கள் அந்த கம்பெனியில் ஒரு அதிகாரி, அவ்வளவுதான். உங்களுக்கு இருக்கும் அதிகாரத்தை மீறி இந்த மாதிரி செய்தால் இனி நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். இப்போ நீங்கள் செய்த தவறுக்கு தண்டனையாக உங்கள் சம்பளத்தில் தான் பிடிப்பாங்க. ஏன்னா உங்களை பார்த்து மற்ற அதிகாரிகளும் இந்த மாதிரி செய்தால் நான் பழையபடி தலையில் துணியை போட்டுக்கிட்டு போக வேண்டியது தான். அதுதான் சொல்கிறேன், இதுதான் உங்களுக்கு கடைசி எச்சரிக்கை, நீங்கள் போகலாம் என்றான். சுதன் இடையில் ஏதோ பேச வர அவன் இடம் கொடுக்கலை. அவமானப்படுத்துறான். சரி விடு, யாரும் பார்க்கலதானே என்று திரும்பி பார்த்தவனுக்கு தூக்கி வாரி போட்டது. நைதிகை சோஃபாவில் அமர்ந்து இருந்ததை பார்த்ததும், ச்சே, இவ எங்கே இங்கே வந்தா? நான் அவமானப்பட்டதை பார்க்க பொண்டாட்டியை வேற கூட்டிட்டு வந்திருக்கானாக்கும் என்று திரும்பி தம்பியையும் அவளையும் முறைத்துவிட்டு சென்றான். ஸ்ரீவத்சன் அடங்கி முன்பை விட நன்றாகவே தொழில் செய்து ஏறுமுகம் காட்டினான். சுதனும் அப்படித்தான். ஆனால் சில சமயம் இப்படி தேவையில்லாத அலட்டல் அதிக பிரசங்கி வேலை செய்து தம்பியிடம் திட்டு வாங்குவதும் உண்டு. இன்று பண விஷயம் என்றதும் முதலிலேயே கட்டன் ரைட்டாக சொல்லிவிடணும் என்றுதான் கூப்பிட்டு திட்டி சம்பளத்தில் பிடிக்கச் சொல்லிவிட்டான். சுதனுக்கு இன்னும் பழைய அலட்டல் ஆடம்பரம் குறையலை. காரணம், மிகப்பெரிய கம்பெனி கம்பெனியை முன்பு போலவே நிர்வாகம் பண்றான். அதற்காக கை நிறைய சம்பளம், இதர சலுகைகள் கிடைக்கிறது. அதனால் இது அவனுடைய கம்பெனி இல்லை என்று சில நேரம் மறந்து போய் செய்கிறானா இல்லை மறந்தது போல் நடிக்கிறானா தெரியலை. ஆனாலும் நித்யன் கண்டித்து விட்டான். என்னதான் இருவரையும் தனியாக கம்பெனியை பொறுப்பாக நிர்வாகம் பண்ண அனுமதி கொடுத்தாலும் அவர்கள் சிறு துரும்பை அசைத்தாலும் அவன் கவனத்திற்கு வந்துவிடும். இவர்களைப் போலவே திறமையுள்ள பலரிடம் தன்னுடைய மற்ற தொழில்களையும் ஒப்படைத்து இருக்கிறான். வரவு செலவு லாபம் மட்டும்தான் அவன் பார்ப்பான். மதியம் பனிரெண்டு மணிக்கு அவளை அழைத்து கொண்டு ஹோட்டலுக்கு சென்றான். ஸ்டார் ஹோட்டலை பார்த்ததும் இவள் பே என்று வேடிக்கை பார்க்க, ஏய் என்ன இப்படி பார்க்குற, பார்க்காத என்று அதட்டி தன்புறம் அவளை பார்க்க தன்புறம் அவளை திருப்பி அவளை பார்க்க என்ன என்று கேட்க, இதுதான் ஸ்டார் ஹோட்டலா என்று கேட்க, ஏன் நீ போனதே இல்லையா என்று கேட்டான். இல்லை, சில சமயம் காலேஜில் கேள்விப்பட்டு இருக்கிறேன், ஆனால் இப்போத்தான் முதன் முதலாக வர்றேன் என்றாள். ஏன், நம்ம ரிசப்ஷன் இதைவிட பெரிய செவன் ஸ்டார் ஹோட்டலில் தானே நடந்துச்சு? ம் அப்படியா, தெரியலை. அன்னைக்கு நான் இருந்த மனநிலையில் என்ன நடந்தது, எங்கே போனேன், என்ன நட ஒன்றும் தெரியலை, எதுவுமே ஞாபகத்தில் இல்லை என்றாள். அவன் மெனு கார்டை அவளிடம் கொடுக்க, எனக்கு எதுவும் தெரியாது, நீங்களே ஆர்டர் பண்ணுங்க என்றாள். உன்னோட டேஸ்ட் எனக்கு எப்படி தெரியும் என்று அவன் கேட்க அவள் கண்டுக்கலை. அதே மாதிரி தான் ஷாப்பிங் போன எல்லா இடத்திலும் எனக்கு தெரியாது, நீங்களே செலக்ட் பண்ணி தாங்க, எனக்கு அது பிடிச்சா ஓகே என்றாள். ட்ரெஸ் போட போகிறது நீதானே, உனக்கு பிடித்ததா வாங்க வேண்டியது தானே என்று சொன்னவன் வேறு வழியில்லாமல் அவனே செலக்ட் பண்ணி ஃபிட்டிங் பார்த்துட்டு வா என்று அனுப்பினான். வெளியே அவன் காத்திருந்த போதுதான் வந்தார்கள் அவன் அக்காவும் அன்னையும். என்னடா லேடிஸ் கடையில் என்ன பண்ற என்ற போது நைதிகை கதவை திறந்து கொண்டு வர, ஓ இவளா என்றபடி நைதிகையை கண்டுகொள்ளாமல், டேய் நீ எங்களுக்காக ஷாப்பிங் பண்ணி எவ்வளவு நாளாச்சு என்று ஸ்ரீநிதி சொல்ல, நாள் இல்லை வருடங்களுக்கு மேலே ஆச்சு என்றாள் வஞ்சிதா. ஆமல்ல, சரிவிடு, இன்னைக்கு இவன் காடுதான் என்றாள் ஸ்ரீநிதி. நித்யன் எங்களோட இன்னைக்கு ஷாப்பிங் உன்னோட தான் என்றவர்கள் அவனை இழுத்து கொண்டு போய்விட்டார்கள். அவனாலும் என்ன செய்ய முடியும்? உண்மைதான், இவர்களுக்கோ இவர்களுக்கோ பிள்ளைகளுக்கோ அவன் கடந்த இரண்டரை வருடமாக எதுவுமே வாங்கி கொடுக்கலை. வெளிநாட்டில் இருந்து டென்ஷனாக வந்ததால் யாருக்கும் எதுவும் வாங்கலை. திருமணமும் இவர்களுக்கு பிடிக்கலை என்பதால் அப்போதும் எதுவும் வாங்கும் மனநிலையில் யாருமே இல்லை. எனவே இப்போது அவர்கள் கேட்டதை வாங்கி கொடுத்தான். அவர்கள் வந்ததால் கணவன் மனைவிக்கு இடையே நடந்த சின்ன சின்ன பேச்சுவார்த்தைகளும் இல்லாமல் போய்விட்டது. நைதிகையை ஓரிடத்தில் போய் அம நைதிகை ஓரிடத்தில் போய் அமர்ந்து விட்டாள். பெண்கள் இருவரும் ஒவ்வொரு கடையாக அந்த மாலில் ஏறி இறங்கி அவனை இழுத்து கொண்டு அலைந்தார்கள். நைதி, உனக்கு பிடித்ததை செலக்ட் பண்ணி வாங்கு, இந்தா என் கார்டு என்று அவன் ஒரு கார்டை அவளிடம் கொடுக்க, ஸ்ரீநிதியோ டேய் என்கிட்ட கார்டு கொடு, நானே ஸ்வைப் பண்ணுறேன் என்று கேட்க, வேண்டாம் தாயே, நானே இப்போத்தான் தட்டு தடுமாறி எழுந்து நிற்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் என்னை குப்புற கவுத்துறாதீங்க, வேண்டாம் விஷப்பரீட்சை, நானே ஸ்வைப் பண்ணுறேன் என்று அவர்கள் கூடவே சென்றான். அவனுக்குத்தான் அவர்கள் இருவரை பற்றியும் நன்றாக தெரியுமே. பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எடுங்க, அவங்களுக்கு என்ன வேணும் என்று கேட்டு எடுங்க என்றவன் தானே சுமங்கலிக்கு ஃபோன் பண்ணி, சித்தி பசங்க ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்களா என்று கேட்டு ஃபோனை கொடுக்கச் சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் பிடித்ததை கேட்டு கேட்டு வாங்கி கொடுத்தான். போனா போகுது என்று அவர்கள் இருவரும் பெரிய மனசு பண்ணி இவனை அனுப்பி வைக்கும்போது மணி இரவு எட்டு. நித்யன் மனைவியை விட்டு சென்ற இடத்திற்கு வந்து பார்த்தபோது அவள் எங்கோ வெறித்து கொண்டு இருந்தாள். அதை பார்த்ததும் அவனுக்கு குற்ற உணர்வாக போய்விட்டது. சும்மா இருந்தவளை ஷாப்பிங் போகலாம் என்று கூட்டி வந்து இப்படி தனியாக ஒத்தையில விட்டுட்டு போனது குற்ற உணர்வை கொடுத்தது. முதலில் சில கடைகளுக்கு நைதிகையை அவர்களுடன் தான் கூட்டிக் கொண்டு போனான். ஆனால் அக்காவும் அண்ணியும் இவளை நேரடியாகவோ நக்கடி நக்கலடிக்கவும் இது சரியா வராது. அதே சமயம் இரண்டரை வருடங்களுக்கு பிறகு வாய்விட்டு கேட்ட பிறகு அக்காவுக்கும் அண்ணிக்கும் அவன் எதுவும் செய்யாமல் போகவும் முடியாது. மனைவி கிட்ட ஏதோ ஒரு நம்பிக்கையில் கார்டை கொடுத்துவிட்டு போனவனால் அக்காவிடம் கொடுத்துவிட்டு போக முடியாது. கோடி ரூபாய் என்றாலும் அண்ணியும் அக்காவும் சேர்ந்தா தூசி மாதிரி பறக்கும், தேவையா என்றுதான் மனைவியை விட்டு சென்றான். அவளோ அவன் விட்ட இடத்தில் இருந்தாள். என்ன வாங்கினாய் என்று அவன் கேட்க, எது வேண் எதுவும் வேண்டாம் என்றாள். என்னது வேண்டாமா? வாங்கணும்னு தானே வந்தாய், இப்போ வாங்காமல் இருந்தா என்ன அர்த்தம் என்று அவன் கேட்க அவள் வாயே திறக்கலை. சரி வா போய் வாங்கலாம் என்றான். ஆனால் அவன் முகத்திலேயே அவ்வளவு களைப்பு தெரிந்தது. அக்கா அண்ணி கூட அலைந்து திரிந்து அவர்கள் கேட்டதை வாங்கி கொடுத்து அலுத்து போனான். அவன் முகத்திலேயே தெரிந்தது. எனவே வாங்கினது போதும், வீட்டுக்கு போகலாம் என்றாள். அவனுக்கும் அப்படித்தான் தோன்றியது. ஆனால் அவளுக்கு இன்னும் சரியா எதுவும் வாங்கலையே என்று அவன் கேட்க, வேண்டாம் வாங்க என்று கிளம்பிவிட்டாள். வரும்போது ஷாப்பிங் வரும்போது ஷாப்பிங் முடிந்து பிறகு இரவு உணவு சாப்பிட்டு விட்டுத்தான் வீட்டுக்கு போகணும் என்றுதான் வரும்போது அவன் நினைத்திருந்தான். ஏனென்றால் கோடி கோடியா பணம் இருந்தும் ஒரு ஹோட்டலில் போய் கூட அவள் சாப்பிட்டது இல்லை என்று தெரிந்த பின் இனி நேரம் கிடைக்கும் போது இவளை வெளியே கூட்டி வரணும் என்று நினைத்தவனுக்கு இப்போது நைதிகை உம்மென்று வந்தது எரிச்சலை கொடுக்க அவனும் கோபமாக வந்து காரை எடுத்தான். இதையெல்லாம் மறைவாக நின்று பார்த்து ரசித்தார்கள் ஸ்ரீநிதியும் வஞ்சிதாவும். ஏதோ நம்மனால முடிஞ்சது, ரெண்டு பேரையும் டென்ஷனாக்கி விட்டோம் என்று ஹைஃபை அடித்து கொண்டார்கள். காலையில் நைதிகை முன் நித்தியன் திட்டினதை சுதன் மனைவிக்கும் அக்காவுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லி நித்தியனை திட்டினான். இவர்களுக்கும் அவன் தனியாக திட்டி இருந்தால் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் நைதிகை முன் சம்பளத்தில் பிடித்ததுதான் கோபத்தை கொடுத்தது. நித்தியனை மனைவியுடன் இங்கே யதார்த்தமாகத்தான் சந்தித்தார்கள். அவன் மனைவிக்கு பார்த்து பார்த்து தேர்ந்து எடுப்பதை பார்த்தவர்களுக்கு கோபம் வந்தது. இருங்க, உங்க ரெண்டு பேரையும் சுத்தல்ல விடுறோம் என்றுதான் அவளை அவனை வச்சு செய்தார்கள். இப்போது கணவன் மனைவி முறைத்து கொண்டு போவதை பார்த்தவர்களுக்கு சிரிப்பு வந்தது. சிரித்து கொண்டே சுதனுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல, ம் வெரி குட் குட் ஜாப், நல்லா வேணும் அவனுக்கு, என்ன திட்டினான் தானே, அனுபவிக்கட்டும் என்றான். வீட்டுக்கு வந்தவர்களை பார்த்து சாப்பிட்டாச்சா என்று சுமங்கலி கேட்க, இல்லை சித்தே எடுத்து வைங்க என்று சொல்லிவிட் எடுத்து வைக்க சொல்லிட்டு போய் தூங்குங்க என்றவன் நைதிகை பக்கம் திரும்பாமல் அறைக்கு போய் குளித்து உடைமாற்றி கீழே வந்து சாப்பிட்டான். வேலையாட்கள் பரிமாறினார்கள். அவன் சென்ற பிறகு நைதிகை வந்து சாப்பிட்டு சென்றாள். நான் அவளுக்கு தேவையானதை வாங்க சொல்லிட்டு தானே போனேன், அப்புறமும் வாங்கலைன்னா என்ன அர்த்தம்? இவ கூடவே நான் சுத்தணுமாக்கும். சரி, தப்பு என் மேலதான்னு வா போய் வாங்கலாம்னு என் களைப்பையும் கூட பொருட்படுத்தாமல் கூப்பிட்டா வேண்டாம்ங்கிறா, போடின்னு நானும் வந்துட்டேன் என்று அவன் அவளை கண்டுக்கலை. ஆனால் நைதிகையோ கணவன் தன்னை சமாதானப்படுத்துவான் என்று எதிர்பார்த்து வந்தாள். அவனோ இரவு விளக்கின் வெளிச்சத்தில் நன்றாக தூங்கிக் கொண்டு இருந்தான். பாவம், அவனும் தான் என்ன செய்வான்? அக்காவும் அண்ணியும் மேலும் கீழுமாக அலைக்கழித்து விட்டார்களே, அந்த களைப்பு அவனுக்கு படுத்தின படுத்ததும் தூங்கிவிட்டான். அவனுக்கே இப்படி என்றால் இவனை பழிவாங்க என்றாலும் இவன் கூட சுத்தின பெண்களுக்கு அவனிடம் லட்சக்கணக்கில் ஷாப்பிங் செய்த சந்தோஷம் முதலில் சந்தோஷத்தால் முதலில் ஒன்றும் தெரியலை. ஆனால் வீட்டிற்கு வந்த பின் இடுப்பு வலிக்குதே, கால் வலிக்குதே என்று கணவன்மார்களை படுத்தி எடுத்தார்கள். ஸ்ரீவத்சன் தான் ஸ்ரீநிதியை திட்டினான். சுதன் பண்ணினது தப்பு. நாங்கள் அங்கே நாங்கள் அங்கே வந்து அங்கே உள்ள அதிகாரிகள் மாதிரி தான். அதுவும் பண விஷயத்தில் சின்னதோ பெரியதோ நித்தியனை கேட்காம செய்யலாமா? ஒரு முறை சொல்லிவிட்டான், திரும்ப சொல்லும்படி வச்சுக்க கூடாது. தொழிலில் நாம் நாங்கள் சாதிக்கும் போது பாராட்டுறான், பரிசு கொடுக்குறான். முதலில் எனக்கும் அவன் மேலே கோபம்தான் வந்தது. ஸ்ரீ குரூப்ஸை பொதுவாக வாங்கியிருந்தால் பெரும் பங்காக கிடைத்திருக்குமே, அதோட முதலாளி என்று கெத்தா வலம் வந்து இருக்கலாமே என்ற ஆதங்கம் வந்தது உண்மை. ஆனால் நிதர்சனம் போக போகத்தான் புரியும் என்பது போல எனக்கு இப்பத்தான் புரியுது. இன்னும் எங்களை மதிக்கிறார்கள் என்றால் அதற்கு ஒரே காரணம் நாங்கள் இன்னும் ஸ்ரீ குரூப்ஸில் இருப்பதுதான் என்றான்.